இதோ இதுதான் uropa என்ற சிறிய நிலவு. இது சரியாக வியாழனின் சுற்றுவட்ட பாதையில் வியாழனை சுற்றி கொண்டு சூரியனின் வெளிச்சத்தில் ஒரு பனி பிரதேசமாக இந்த கிரகம் இருக்கிறது. இது ஒரு துணை கிரகம்தான். இந்த உலகத்தை அடைய வேண்டுமென்றால் நம் பூமியிலிருந்து சுமார் அறுநூத்தி இருபத்தெட்டு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தை நாம் சென்றாக வேண்டும். இந்த சூரிய குடும்பத்திலேயே பூமியை தவிர உயிரினங்கள் வாழ்வதற்கு ஓரளவிற்கு வாய்ப்பு உள்ள ஒரே கிரகம் இது மட்டும்தான். இந்த கிரகத்தில் உயிர் வாழ்க்கை வேண்டுமென்றால் என்ன என்ன மாற்றங்கள் எல்லாம் நடந்தால் உயிர் வாழ்க்கை சாத்தியமாகும் என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். முதலில் இந்த கிரகத்தின் அதீத குளிரை நாம் நிச்சயம் சமாளித்தாக வேண்டும். Extreme cold. நாம் நினைப்பது போல யூரோப்பாவின் தரை மேற்பரப்பில் நம் பூமியின் அண்டார்டிக் மற்றும் ஆர்க்டிக் பிரதேசங்களில் காணப்படும் குளிர் போன்று இருக்காது. சுமார் மைனஸ் நூத்தி அறுபது டிகிரி செல்சியஸ் அதிகப்படியான குளிரை இந்த கிரகத்தில் தரை மேற்பரப்பில் நாம் உணர முடியும். அதாவது உறைந்து உடனடியாக இறந்து போய்விடுவோம். சரி வாங்க, என்ன மாதிரியான அதிசயங்கள் நடந்தால் யூரோப்பாவில் உயிர் வாழ்க்கை சாத்தியக்கூறுகள் அதிகம் ஆகும் என்பதை பார்க்கலாம். இன்றிலிருந்து சுமார் பனிரெண்டு பில்லியன், அதாவது ஆயிரத்தி இருநூறு கோடி ஆண்டுகள் கழித்து நம் சூரியன் இதே போன்று இருக்காது. அதன் சிவப்பு அசுர நட்சத்திரமாக மாறும், ரெட் ஜெயின் ஸ்டார். இந்த சமயத்தில் வியாழனின் துணை கிரகமான யூரோப்பாவில் நீர் ஆவியாதல் சுழற்சி ஏற்பட்டு ஒரு வளிமண்டலம் உருவாவதற்கான அதிக வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. ஆனால் அதே சமயம் வியாழன் கிரகத்திற்கு மிக அருகில் நமது நட்சத்திரம், அதாவது நமது சூரியன் மிகப்பெரிய சிவப்பு அசுரனாக மாறுவதால் வெப்பநிலையும் uropa நிலாவிற்கு அதிகமாக கிடைத்து விடுகின்றது. இதோ இந்த படத்தை பாருங்கள். இதில் நமது சூரியன் நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள், அதாவது தற்போதைய வயதில் இருக்கும்போது ஹேபிட்டபிள் ஜோன், அதாவது கோல்டிலாக் ஜோன் என்று சொல்லப்படும் வாழக்கூடிய மண்டலத்தில் நமது பூமியும் மார்ஸ் பிளானட் இருக்கின்றது, அதாவது இந்த முதல் படத்தில். ஆனால் இன்னும் பன்னிரண்டு பில்லியன் ஆண்டுகள் கழித்து நமது சூரியன் மிகப்பெரிய சிவப்பு நட்சத்திரமாக மாறும்போது நிச்சயமாக நமது பூமி, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சூரியனாலேயே அழிக்கப்பட்டு அதன் பின் வாழக்கூடிய மண்டலமானது jupiter வரை அதிகமாகி விடுகின்றது மற்றும் சாட்டர்ன் வரை வாழக்கூடிய மண்டலம் அதிகமானதால் இதற்கு இடையில் இருக்கும் ஜூபிட்டரின் துணை கிரகங்களில் ஒன்றான யூரோப்பாவில் வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகிறது. இப்படி நடப்பதால் வாழக்கூடிய மண்டலத்தில் இருக்கும் கிரகங்கள் அரை பில்லியன், அதாவது ஐம்பது கோடி ஆண்டுகள் வரை வாழ தகுதியான வெப்பநிலை கொண்டிருக்க அதிக வாய்ப்புகள் கிடைக்கும் என்று ஆராய்ச்சியின் முடிவு சொல்கின்றது.
சூரியனின் இறுதி காலம், அதாவது ரெட் ஜெயிண்டாக மாறும் சமயத்தில் நிச்சயம் நம் சூரிய குடும்பத்தின் இப்போதைய நிலை அப்படியே இருக்காது. நிச்சயமாக சூரியன், புதன் மற்றும் மற்ற இரண்டு கிரகங்கள் அழிக்கப்பட்டு நம் பூமியும் தான் மிக கொடூரமான ஒரு நிலையை அடைந்து அதன் பின்பு வெளிப்புற கோள்களான வியாழன், சனி ஆகிய கோள்களில் இருக்கும் நிலாக்களில் உயிர்கள் இருக்கும் பட்சத்தில் அல்லது உயிர்கள் உருவாகும் பட்சத்தில் அவைகள் மட்டுமே தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் அதுவும் தொடர்ந்து நீடிக்காது. பின் கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் வெள்ளை குள்ளனாக மாறிய பின், அதாவது ஒயிட் டுவார்ஃப் ஸ்டாராக மாறிய பின், நமது சூரிய குடும்பத்தின் ஒட்டுமொத்த தற்போதைய கட்டமைப்பு அனைத்துமே நிலை குலைந்து போகும். என்ன, அதை பார்க்க நாம் யாருமே இருக்க மாட்டோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என்னதான் சூரியன் சிவப்பு அசுர நட்சத்திரமாக மாறினாலும், யூரோப்பாவில் உயிரினங்கள் உருவாகினாலும், எந்த சூழ்நிலையிலும் நம் பூமியில் இருக்கும் இப்போதைய சூழ்நிலை, அதாவது தட்ப வெப்ப சூழ்நிலை அங்கு அமையுமா என்பது கேள்விக்குறிதான். ஆகையால் நம் சூரிய குடும்பத்திலேயே நம் பூமிக்கு மட்டுமே இது போன்ற ஒரு அற்புதமான சூழல் ஏற்பட்டதை தவிர இதுவரை மனிதனால் வேறு எங்கேயும் இது போன்று மிகச் சரியான சாதகமான சூழ்நிலை அமையவில்லை என்பதுதான் உண்மை. தற்போது யூரோப்பா நிலாவின் தரை மேற்பரப்பு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதற்கான கிராபிக்ஸ் அனிமேஷன் காட்சியை இதோ பாருங்கள். பார்க்க அழகாக இருந்தாலும் இது வாழ தகுதியான இடமில்லை. இந்த இடத்தில் மனிதனாலும் மற்ற உயிரினங்களாலும் உயிர் வாழ்க்கைக்கு சாத்தியம் மிகவும் குறைவு என்பது நமக்கு நன்றாகவே தெளிவாகிறது. ஆனால் சூரியன் அசுர நிலையை அடையும் போது சாத்தியமாகும் என்பதுதான் ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் அதெல்லாம் நடப்பதற்கு இன்னும் பனிரெண்டு பில்லியன் ஆண்டுகள் தேவைப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி இருநூறு கோடி ஆண்டுகள். அந்த காலகட்டத்தை அடைவதற்குள் மனிதன் எத்தனையோ பரிணாம வளர்ச்சியை அடைந்து இருப்பான். அல்லது தற்போது இருக்கும் அனைத்து உயிரினங்களும் மடிந்து புது வகையான உயிரினங்கள் உருவாகி அந்த சமயத்தில் இது போன்ற ஆராய்ச்சிகள் செய்வதற்கு கூட நமக்கு வாய்ப்பு இல்லாமலும் கூட போகலாம். ஆக மொத்தத்தில் யூரோப்பா நிலாவில் மனிதன் மற்ற உயிரினங்களும் உயிர் வாழுமா என்பதை தெரிந்து கொள்ளவே இன்னும் ஆயிரத்தி இருநூறு கோடி ஆண்டுகள் தேவைப்படுகிறது என்பதுதான் உண்மை. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.